கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் என் வெளிச்சம் ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு சிறிய செய்தியை உங்களிடத்தில் நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதாவது நம்மளுக்கு அதிக துக்கமோ இல்ல அதிக சந்தோஷமோ வரும் பொழுது முதல்ல முதல்ல நம்ம கண்ணுல இருந்து தண்ணி தார் தாரையா கொட்டுமா. அந்த கண்ணீரு அந்த கன்னத்து மேல விழுந்து நாக்கு மேல விழும்பொழுது நாக்கு கண்ணீரை பார்த்து கிண்டல் பண்ணிச்சான், பாரேன் உன் கண்ணீர் எவ்வளவு உப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கண்ணீர் கேட்டதான், ஏன் அப்படி அப்படின்னு. ஆமா, கடல் போல பெண்கள் மனசு ரொம்ப ஆழமா இருக்கு, அதுல அநேக காரியங்கள் போட்டு பூட்டி வச்சிருக்கீங்க. உங்களை சந்தோஷமோ துக்கமோ ஏன் வெளியில சொல்ல முடியாத காரியங்களை கூட பூட்டி வச்சிருக்கீங்க. அது ஆழமா இருக்கு, அது கடல் போல இருக்கு, அதனாலதான் உப்பா இருக்கும் கண்ணீர்னு சொன்னதாமா. அதுக்கு கண்ணீரு, நீ சொல்றது என்னமோ உண்மைதான், ஒருவேளை என் கண்ணீர் வந்து யாருக்கும் தெரியாம இரவுல நான் தலகாணியோட ஷேர் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. மாறாக உன் இடத்துல நான் ஷேர் பண்ணும்போது நீ வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம என் துக்கத்தை வெளியில சொல்லும் பொழுது அது என் மேல வந்து எந்த தப்புமே இல்லாத போது கூட அவங்க நம்ம மேலேயே தப்புன்னு திருப்பி விடுறாங்க. அது திருப்பி விடுறது நம்ம வீட்டால கூட நம்மளுக்கு அது சப்போர்ட் பண்றதுக்கு வர்றது கிடையாது. அதனால நான் உன் இடத்துல ஷேர் பண்ணாம இருந்திருந்தேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிச்சான். இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, உண்மைதானே, நம்ம மனுஷர் இடத்துல என்னதான் நம்ம பிரச்சனை சொன்னாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. அதுவே நம்ம ஆண்டவர் சமூகத்துல போய் உட்கார்ந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா அப்படின்ட்டு நம்ம சொன்னா மட்டும் போதும். ஏன்னா நம்ம மனசை அறிஞ்சவர் அவரு, என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு, யாரு மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆராய்ந்து என் மக இவ, என் மகளை நான் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளங்கையில வச்சு நம்ம தாங்குவாராம். அதனால யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ, நீங்க ஆண்டவர் சமூகத்துல வந்து உட்காரும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா இருக்கிறவரை லைக் பண்ணுங்க, வந்தவரை ஷேர் பண்ணுங்க, வரப்போகிறவரும் அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த வித எதிர் கமெண்ட் வந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் பதில் அளிக்க போறது நாமல்ல, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆமென்.